வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் நந்தி கலம்பகம் என்ற நூலிலிருந்து 13வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முன்னதாக கலம்பகம் என்றால் என்ன, நந்தி கலம்பகம்னா என்ன அப்படிங்கிற ஒரு சில செய்திகளை மட்டும் நாம் தெரிஞ்சுக்கிட்டு பாடலினுடைய விளக்கத்தை இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த கலம்பகம் அப்படிங்கிறது 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. பல வகை பாக்களை கலந்து பாடப்படக்கூடிய ஒரு சிற்றிலக்கியமாக இந்த கலம்பகத்தை குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கலம்பகம் வந்து அந்தாதி அந்தாதி தொடை அப்படிங்கிற அந்த ஒரு அமைப்பில் அமைஞ்சிருக்கு. அந்தாதி தொடை அப்படின்னா தொடைனா தொடுக்கப்படுவது, அதை ஒன்றுலேருந்து இன்னொன்று, ஒன்றுலேருந்து இன்னொன்று, அதான் தொடைங்கிறது, தொடுத்தல்னு. இது எப்படி ஒன்றுலேருந்து ஒன்று அந்தாதியாகும்? அதாவது ஒரு பாட்டோட கடைசி, அது ஒரு ஒரு அடியாக இருக்கலாம், அதாவது ஒரு வரியாக இருக்கலாம், அல்லது ஒரு சொல்லாக இருக்கலாம். அதுதான் அந்தம்னு சொல்லுவாங்க. ஒரு பாட்டினுடைய கடைசியை அந்தம்னு சொல்லுவாங்க. அது வந்து அடுத்த பாட்டுக்கு ஆதியாக, ஆதினா தொடக்கமாக, தொடக்கமாக அமையும். அது மாதிரி ஒரு பாட்டுடைய கடைசியில் வரக்கூடிய ஒரு சொல்லோ அல்லது ஒரு வரியோ கூட அடுத்து வரக்கூடிய பாடலுக்கு முதலாவதாக வரும்படி அமைத்தா அதுக்கு பேர் அந்தாதின்னு பேர். இந்த கலம்பக நூல்கள் அப்படித்தான் அமைக்கப்பட்டிருக்கும். இது மாதிரியான ஒரு அமைப்பு முறை கொண்டதான் இந்த கலம்பகம். அது மட்டும் இல்லாமல் அகப்பொருள் புறப்பொருள் என்று சொல்லக்கூடிய இரண்டும் கலந்து பாடப்படக்கூடிய இலக்கியமாக இந்த கலம்பகத்தை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இதில் மொத்தம் 18 உறுப்புகள் இருக்கிறதா சொல்லுவாங்க. அது எப்படின்னா, களம்னா 12, பாகம்னா 6, இந்த 12 6 சேர்ந்துனா 18. அதனால தான் இதுக்கு கலம்பகம்னு பேர் வந்துச்சுன்னு ஒரு 18 உறுப்புகளை குறிப்பிடுறாங்க. அது என்னென்ன உறுப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, புய வகுப்பு, தவம், வண்டு, அம்மானை, ஊர், ஊசல், பான், மதங்கு, மடக்கு, கைக்கிளை, சித்து, களி, மரம், காலம், இரங்கல், சம்பிரதம், கார், தூது. இதுதான் 18 உறுப்புகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த நந்தி கலம்பகத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம், தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம்னு சொல்கிறாங்க. இந்த நந்தி கலம்பகத்தினுடைய பாட்டுடை தலைவன், அதாவது இந்த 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 நூலுக்கே ஹீரோ யார் அப்படின்னா மூன்றாம் நந்திவர்மன் அப்படிங்கிற ஒரு பல்லவரசன். இந்த நந்தி கலம்பகத்தில் இந்த மூன்றாம் நந்திவர்மன் தெள்ளாறு அப்படிங்கிற இடத்துல பகைவர்களை ஜெயிச்சதை அதிகமாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த வெற்றி மிகுதியை அதிகமாக சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கலம்பகம் பாடியதுக்கப்புறம் இந்த நந்திவர்மன் இறந்து போனான் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. அதே மட்டும் இல்லாமல் அறம் வைத்து பாடப்படும் இலக்கியம் கலம்பகம், அதாவது ஒருத்தரை இறக்கச் செய்வதற்காக பாடப்படக்கூடியதாக சொல்கிறாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்குது. இப்போ நாம் 13வது பாட்டையும் அதற்கான விளக்கத்தை மட்டும் இதில் பார்க்கலாம். நாம் பார்க்கக்கூடிய பாடல் வந்து கார்காலம் அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழே அமைஞ்சிருக்கு. இது எப்படிப்பட்ட சூழல் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு தலைவியானவள் தலைவனை காணாமல், தலைவன் போர் காரணமாகவோ அல்லது வேறு வேலை காரணமாகவோ போயிருக்கிறான். அப்போது அந்த தலைவன் வராமல் இருக்கிற சூழலில் ரொம்ப வருத்தத்தோடு இருக்கிறான். அப்போ அந்த தலைவன் தலைவிகிட்ட என்ன சொல்லிட்டு போயிருப்பான்னா, கார் காலத்தில் வந்துடுவேன். கார்காலம் அப்படிங்கிறது இந்த மழை வரக்கூடிய காலம், இந்த காலத்தில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த தலைவன் சொல்லிட்டு போயிருக்கிறான். அப்போது அது வரைக்கும் அந்த தலைவி வந்து ரொம்ப வருத்தத்தில் இருப்பாள். இப்போ கார்காலம் வந்துருச்சு, அந்த கார் பருவம் வந்துருச்சு. இப்போ தோழி அதை பார்க்குறா. உடனே தோழியானவள் அந்த தலைவியை பார்க்க போய் அங்கே வந்து என்ன சொல்கிறான்னா, கார் பருவம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி தலைவிக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ பாடலை பாருங்க. வனைவார் குழல் வேணியும் வாடை கணீர் நனைவார் துகிலும் இவை நாளும் இரா வினைவார் கடல் நந்தி விடேல் விடுகின் கனைவார் முரசொத்தது கார் அதிர்வே. இப்போது பாட்டினுடைய விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். கார் அதிர்வு, அந்த கடைசி வார்த்தையிலேருந்து நம்ம பொருள் எடுத்துக்கலாம். கார் அதிர்வு அதாவது மேகத்திலேருந்து அந்த முழக்கம் கேட்குது, அந்த இடி முழக்கம். அதான் கார் அப்படின்னா மேகம்னு ஒரு பொருள் இருக்குது. மழைக்காலம், கார்காலம் அப்படிலாம் சொல்லுவோம். அப்போ மேகத்தினுடைய முழக்கம் கேட்குது. எப்படி கேட்குது தெரியுமா? வினைவார் கடல் நந்தி விடேல் விடுகின். நந்திக்கு இன்னொரு பேர் விடேல் விடுகு, விடேல் விடுகுன்னு ஒரு பேர் சொல்கிறாங்க. அவன் எப்படிப்பட்டவனாம்? வினைவார் கடல் உடையவன், அதாவது போருக்குரிய நீண்ட வீரக்கழல் அணிந்தவன். இந்த காலில் பெண்கள் சிலம்பு போட்டிருக்க மாதிரி வீரமுடையவர்கள், அந்த போர்க்களத்துக்கு போகக்கூடியவர்கள் காலில் கழல் அணிஞ்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவன் அந்த நந்தியாகிய விடேல் விடுகு, அந்த போருக்குரிய நீண்ட வீரக்கழல் அணிந்தவன். அவனுடைய கனைவார் முரசு ஒத்தது, அந்த மேகத்தினுடைய முழக்கம் அந்த போருக்குரிய வீரக்கழல் அணிந்திருக்கிறான் இல்லையா, அந்த நந்தியாகிய விடேல் விடுகு, அவனுடைய கனைவார் முரசு, முரசு வந்து நல்லா வார்க்கட்டை போட்டு கட்டியிருக்கிறாங்க, அது மாதிரி கேட்டது. அந்த முரசனுடைய ஒளி மாதிரி கேட்குது. அதாவது மேகத்திலேருந்து அந்த இடி முழக்கம் மழைக்காலத்துக்கு அறிகுறி தானது. அப்போ அந்த முழக்கம் கேட்கறது. அந்த முழக்கத்தை வந்து எதோடு ஒப்பிடுறாங்கன்னா, நந்தி மன்னனுடைய அந்த போர் முரசினுடைய ஒளி எப்படி கேட்குமோ அது மாதிரி வானத்தில் மேகத்தினுடைய முழக்கம், அந்த இடி முழக்கமானது கேட்கிறது. மேகம் வேற இடி வேற தான். மேகம் வருது, அடுத்து இடி வருது, அந்த அந்த இடி முழக்கம் கேட்கறது, அதையும் இங்கே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் வனைவார் குழல் வேணியும். அப்போது இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தலைவியினுடைய நீண்ட கூந்தலில் சடை ஏற்பட்டு போச்சு. ஏன்னா தலைவன் இல்லாதனால அவள் சரியாக தலையெல்லாம் சீவாமல் சடை விழுந்துருச்சு. அது வந்து இருக்காது. இனிமேல் அவளுடைய அந்த அந்த நீண்ட கூந்தலில் உண்டான சடை இருக்காது. வாடை கண்ணீர் நனைவார் துகிலும். வாடை காலத்தை கண்டு, அந்த வாடை காலத்தில் தலைவி தலைவனை பிரிஞ்சிருக்கிறப்போ ரொம்ப துன்பப்படுவா இல்லையா, அதனால் அழுது அழுது அவளுடைய ஆடை முழுவதும் கண்ணீரால் நனைஞ்சு போயிருச்சான். இனிமேல் அது இருக்காது. இவைகள் இனி நாளும் இரா, நாள்தோறும் இருக்க மாட்டான்.
இனி வந்து இந்த மாதிரி இருக்காது. ஏன்னா தலைவன் வந்துட்டான் அப்படின்னா தலைவி சந்தோஷமாக தலைவாரிக்குவா, பூச்சூடிக்குவா, புதுசு புதுசாக ஆடை போட்டுக்குவா. இது நாள் வரைக்கும் தலைவன் இல்லாதனால தலையெல்லாம் சீவாமல் சடை விழுந்துருச்சு, ஆடையெல்லாம் அழுது அழுது அழுக்காகி போச்சு. இனி அப்படி இருக்காது. அப்போது இதுக்கு காரணம் சொல்கிறாங்க. அதாவது மகளிர் வந்து அழகுற அலங்கரிக்கக்கூடிய கூந்தல், அது தலைவனுடைய அந்த பிரிவால் எண்ணெய் எல்லாம் பூசாமல் சடையாக திரண்டு போச்சு. வாடை காற்று காரணமாக தலைவனை நினச்சி நினச்சி அந்த தலைவி அழுது அவளுடைய ஆடை எப்போதுமே நனைஞ்சிருக்குமா. இப்போ வந்து தலைவன் மீண்டும் வருவதற்கான அறிகுறி தெரிஞ்சிருச்சு. அந்த கார்காலம் வந்துருத்ததை மேகத்தினுடைய முழக்கத்தால் தோழி தெரிஞ்சுக்கிறா. அப்போ தலைமகளுக்கு அவளை அதை சொல்லி அவளது துயரை வந்து ஆற்றுப்படுத்துகிறா. இப்படியாக அந்த கார்பருவத்தை பார்த்து தோழியானவள் ஆற்றுவிக்கக்கூடிய வகையில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அப்போது அந்த கார்காலத்தினுடைய முழக்கம் அந்த நந்தியுடைய அந்த முரசனுடைய ஒளியை ஒத்திருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனிமேல் நாளையிலேருந்து இவ அழுகிறதோ அல்லது அந்த அந்த அழுது அந்த ஆடையெல்லாம் அழுக்காகிறது இருக்காது. அதே மாதிரி அவளுடைய சடையான கூந்தல், அந்த இது வரைக்கும் தலைவன் வராதனால அவள் சரியாக தலை சீவாமல் அப்படி இப்படி இருந்திருக்கிறான். அப்போ அந்த தலை சீவாமல் இருந்தோன்னா சடை விழுந்திருக்கு. இனிமேல் அதுவும் இருக்காது. சடை விழுகுன்னா தெரியும், நல்லா அந்த சீவவே முடியாது, சீப்பெல்லாம் வச்சு கூட சீவ முடியாது. அப்படியாக இருந்து இனிமேல் அப்படி இருக்காது. ஏன்னா இனிதான் கார்காலம் வந்துருச்சு, இனி தலைவன் வந்துருவானே. அப்போ தலைவன் வந்த உடனே தலைவி என்ன பண்ணிக்குவானா, தன்னை அழகுபடுத்திக் கொள்வாள். நீ அழ வேண்டிய தேவையில்லை. நல்லா தினம் தினம் புது புது ஆடை சூடிக்கொள்வாள். மன்னிக்கணும், புது புது ஆடை அணிந்து கொள்வாள். அதுக்கப்புறம் தலையில் பூ சூடிக்கொள்வாள், பூக்களை சூடிக்குவா. அப்போ இந்த மாதிரியான செயல்கள் தான் இனிமேல் நடக்க போகுது. அப்போ கார்காலம் வந்துட்டுனால நீ கவலைப்பட வேண்டாம். இனி நீ வந்து அழ வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை தேடி உன்னுடைய தலைவன் வந்துக்கிட்டே இருக்கிறான். அப்போது உறுதியாக நீ இனிமேல் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நான் அதை சுருக்கமாக சொல்கிறேன் பாட்டுடைய விளக்கத்தை. அப்போ மேகத்தினுடைய முழக்கம் போருக்குரிய நீண்ட வீரக்கழலை அணிந்த நந்தியாகிய விடல் விடுகின் அந்த செறிந்த வார்க்கட்டையுடைய முரசின் முழக்கத்தை ஒத்து தோன்றியது. ஆகையால் அலங்கரிக்கக்கூடிய நீண்ட கூந்தலில் உண்டான சடையும் கண்ணீரால் நனைந்த ஆடையும் ஆகிய இவை இனி நாள்தோறும் இரா. இனி வந்து நாள்தோறும் இந்த பிரச்சனை இருக்காது. இனி வந்து கூந்தலில் சடையோ அல்லது நனைந்த ஆடையோ இருக்காது. இனிமேல் எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த தோழியானவள் தலைவிக்கு சொல்லி அந்த கார்காலம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லி ஆறுதல் படுத்தக்கூடிய வகையில் பாடல் அமைஞ்சிருக்கு.